அதிமுகவின் இரு அணிகளும் இணையக்கூடாது என சேலம் மாவட்ட அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணியினர் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளதை ஒட்டுமொத்த அணியின் முடிவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று அந்த அணியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் பொன்னையன் கூறியுள்ளார். அதிமுக அணிகள் இணைப்பு தொடர்பாக சுமூகமான சூழல் உருவாகி கொண்டிருப்பதாகவும் அதிமுக அம்மா அணியினருடன் அதிகாரப்பூர்வமற்ற பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் பொன்னையன் தெரிவித்தார்.
பேச்சுவார்த்தை சுமூகமாக நடக்கும், இணக்க சூழ்நிலை வரும், அது ஒன்று தான் சொல்ல முடியும்.
சார், எத்தனை நாளைக்கு தான் சார் நடக்கும் நடக்கும் இன்னைக்கு நடக்கும்
இல்ல அவரு இல்ல இது வரைக்கும்
இல்லை அதுக்கு
நாளைக்கு நடக்கும் தான் சார் இருக்கும்.
நாங்க தயாரா இருக்கோம், அவங்க யாரும் வரவே இல்லை அப்படிங்கிறாங்க.
இல்லை, no answer, no answer for என்னங்க?
இல்ல அவங்க யாரும் இன்ன வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு வரவே இல்லை அப்படிங்கிறாங்க.
இல்லைங்க, பேச்சுவார்த்தைக்குன்ட்டு அது என்ன ஏதுங்கிறதெல்லாம் வந்து சிலதை இப்போ வெளிப்படையாக சொல்ல முடியாத சூழ்நிலை. ஆனால் எல்லாம் நல்ல சுமூகமான ஒரு இணக்கமான சூழ்நிலை வரு இருக்குது, நல்ல முறையிலே முடியும். அதை மட்டும்
அதான் சார், அந்த வெளிப்படையா சொல்ல முடியாத சூழல்னா நீங்க வந்து ஜெனரல் செக்ரட்டரியும் முதலமைச்சர் பதவியும் நீங்க கேட்டிருக்கீங்க, அதை தரமாட்டேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
அதை அதை இல்லவே இல்லை. அதெல்லாம் அதெல்லாம் அதை அதை அதெல்லாம் இல்லை, அதை அதுவெல்லாம் அதெல்லாம் இல்லை
இல்ல சார், நீங்க முதலமைச்சரும் ஜெனரல் செக்ரட்டரி உங்களுக்கு உங்க அணியினருக்கு வேணும்னு கேட்டிருக்கீங்க, அவங்க அதை தர மறுக்கிறதா சொல்றாங்க.
இல்லை. நாங்கள் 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 அப்ப நாங்கள் அப்படி கேட்கவும் இல்லை, அவங்க அப்படி மறுக்கவும் இல்லை.
அதனாலதான் அந்த ரகசிய பேச்சுவார்த்தையில உடன்பாடு.
பேச்சுவார்த்தை நடக்கும் போது பிரமாண பத்திரம் அவங்க வந்து தாக்கல் செய்யறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க.
சார், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
பிரமாண பத்திரம் தாக்கல் செய்து எடப்பாடி பழனிசாமி பேரு சேர்த்து பிரமாண பத்திரம் தாக்கல். ஒரு பக்கம் இது நடக்குது, நீங்களும் ஒரு சில நாட்கள் முன்னால பிரமாண பத்திரம் தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்துருக்கீங்க. அது இரண்டு அணியிலும் வெளியில பேச்சுவார்த்தை, ஆனால் வெளியில செய்கின்ற வேலை வந்து வெவ்வேறு விஷயங்களாக இருக்கு.
பேச்சுவார்த்தை என்பது வேறு, பிரமாண வாக்குமூலம் தருவது என்பது வேறு. அது தேர்தல் ஆணையத்தில் பல ஒரு இரண்டு மாதமாக நடந்துக்கிட்டு இருக்கிற நிகழ்ச்சி. அதை இதையும் இணைக்க வேண்டாம், இணைக்க
இல்ல சார், ரெண்டு அணிகளும் ஒண்ணும் சேர பட்சத்துல அது தேவையில்லாத ஒரு நடவடிக்கை தானே சார்.
அது சேர்ந்த பிறகு தான் ஆட்டு சேர்ந்த பிறகு எல்லாருமே வித்ட்ரா பண்ணிக்கிறாங்க.
சோ நீங்க பிரமாண பத்திரம் தாக்கல் பண்றது, இங்க நடக்கக்கூடிய மீட்டிங் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு கருதலாமா சார்?
இருங்க, இல்லைங்க, அது வந்து நம்ம அப்படி நினச்சிக்கலாமே ஒழிய உண்மை இல்லை. எப்போ சேர்ந்து முடிக்கிறோமோ அந்த பிரதான ப பிரமாண பத்திரங்கள்ல அங்கே அது கேஸே வாபஸ் ஆகிங்கிறதுல automatically every thing gets lapsed. அதனால்
இல்ல சார், நீங்க எம்ஜிஆர் நூற்றாண்டு
சசிகலா அவங்களை நீக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீ கண்டிஷன் வச்சிருக்கீங்க, அவங்க ஒன்னும் நீக்காம இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்ப
அப்படியெல்லாம் இல்லை, அப்படிப்பட்ட ஒன்றுமே இல்லை.
இல்ல நன்றி சார். இல்ல உங்க கோரிக்கை முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லைங்க, கோரிக்கையிலே நாங்கள் எதுவுமே வைக்கல.
இல்ல நிபந்தனைகள் இல்ல ரெண்டு நிபந்தனை மாப்ப பண்ணேன்னு சொல்றேன்.
சுமூகமாக இது முடிய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம், அவர்களும் விரும்புகிறார்கள். தயவுசெய்து அதற்கு ஒத்துழையுங்க.